எல்லோருக்கும் வணக்கம். பங்குச்சந்தை ஒரு நாளைக்கு ஏற்றமாக இருக்குது, ஒரு நாள் வந்து இறக்கமாக இருக்குது. இப்போ மட்டும் இல்லை, லாஸ்ட்டு ஒன் மந்த்தாகவே market வந்து இந்த போக்கில் தான் வந்துட்டுருக்கு. இதனால் முதலீட்டாளர்கள் மத்தியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா market வந்து எப்போ திரும்ப மே market மேலே போகும், எதனால் market இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து தெரியும். ஏன்னா இப்போ இந்த டேரிஃப் பிரச்சனை இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள்லாம் ஸ்மூத்தாக முடிஞ்சுது அப்படின்னா market வந்து நிற்காமல் நான் ஸ்டாப்பாக மேலே போகிறதுக்கு கூட சான்சஸ் வந்து இருக்கலாம். அதிக பையர்ஸ் வரதுக்கும் வாய்ப்புகள் வந்து இருக்குது. இதெல்லாம் எப்போ முடியும் என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே ஆவலோடு வெயிட் பண்ணி தான் பார்த்துட்ருக்கோம். கூடிய சீக்கிரம் இதெல்லாம் வந்து ஒரு முடிவுக்கு வந்துச்சுன்னா நல்லா தான் இருக்கும் சந்தையும். இப்போ இன்றைக்கான market இல் வந்து பார்த்தோம் அப்படின்னா மைனஸ் தொண்ணூற்றி ஏழு புள்ளிகள் சரிவடைஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழில் முடிவடைஞ்சிருக்கு. ரிமைனிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தஞ்சி ஐநூறு கீழே தான் க்ளோஸ் வச்சுருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐநூறை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐநூறுக்கு மேலேயே market இருந்துச்சுன்னா நம்ம வந்து லாங் வந்து பையிங் வந்து கன்சிடர் பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம். ஆனால் market வந்து ஓப்பனே வந்து ஒரு gap down, small gap down, முப்பது பாயிண்ட் கேப் டவுனில் ஓப்பன் ஆகி ஐநூற்றி ஐநூற்றி ஐம்பது இந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுத்து தான் market வந்து ரிமைனிங் நல்லாவே எழுநூறு வரைக்கும் மேலே போயிருக்கு. பட் மேலே போன உடனே ஒரு செல்லிங் தான், திரும்ப market திரும்ப ஐநூற்றி ஐம்பது வந்துருச்சு. திரும்ப அங்கேருந்து திரும்ப market மேலே போயிருக்கு, அறுநூற்றி நாற்பது வரைக்கும் போய்ட்டு திரும்பவும் market வந்து மேலே போக முடியல. க்ளோசிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஐநூறை உடச்சி தான் க்ளோஸ் ஆகிருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து சொன்னது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட், ஒரு ஏற்ற இறக்கம் எடுக்கணும்னு கூட நம்ம வந்து சொல்லியிருந்தோம். மேலே போகும்போது நல்லாவே மேலே போயிட்டு திரும்ப கீழேயும் வந்து ஒரு அப்பும் கொடுத்துருக்கு, ஒரு டவுனும் கொடுத்துருக்கு. இப்போ இங்கேருந்து நாளைக்கான market இதை வந்து இன்றைக்கி வந்து தொண்ணூற்றி ஏழு புள்ளி சரிவடைஞ்சு தான் க்ளோஸ் வச்சுருக்கு. நாளைக்கும் market வந்து கீழே வருமா, இல்லை முந்நூற்றி ஐம்பது வந்து பிரேக் அவுட் கொடுக்குமா, இல்லை திரும்ப ரிமைனிங் வந்து மேலே மேலே போனாவே வந்து செல்லிங் தான் வருது. அதனால் திரும்ப கீழே வர்றதுக்கு தான் வந்து சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது இப்போ நாளை market பொறுத்த வரைக்கும். அதாவது நாளைக்கான நிஃப்டியினுடைய சப்போர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து இந்த இருபத்தி நாலாயிரத்தி நானூறு வந்து ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வந்து ஒரு சப்போர்ட்டு, அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா இருபத்தி நாலு இரநூறு வந்து ஒரு சப்போர்ட் ஜோனு. அதேமாதிரி மேலே ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் ஜோன் வந்து இருபத்தி நாலு ஐநூற்றி ஐம்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது இருபத்தி நாலு அறுநூற்றி ஐம்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அதை உடச்சது அப்படின்னா இருபத்தி நாலு எழுநூற்றி ஐம்பது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இதெல்லாம் மேலே அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனு. இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்கும் intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ. இப்போ இன்றைக்கி market க்ளோசிங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலு ஐநூறை உடச்சி தான் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ நாளைய market பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பது, அதாவது இந்த லெவல்ஸ், இந்த லெவலுக்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆகுங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங் வந்து கன்சிடர் பண்ணலாம். திரும்ப வந்து பார்த்தோம் அப்படின்னா அறநூற்றி நாற்பது எழுநூறு ரேஞ்ச் வரைக்குமே போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. இந்த லெவலுக்கு மேலே market வந்து சஸ்டெயின் ஆகணும். இன்கேஸ் இந்த லெவலை உடச்சி காட்டுற மாதிரி காமிச்சிட்டு திரும்ப இங்கேருந்து ஐநூறுலேருந்து சப்போர்ட் எடுத்து திரும்ப இந்த லெவலை உடச்சிது அப்படின்னாவே நல்லாவே புல்லிஸ் இந்த லெவல் ஏழ்நூறு வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அறுநூற்றி ஐம்பது எழுநூறு வரைக்கும் போகும். அப்படியும் இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லை ஐநூற்றி நாற்பதே பிரேக் அவுட், இந்த லெவலே வந்து பிரேக் அவுட் பண்ணல, இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பது இந்த லெவலை வந்து மார்க்கெட்டால் பிரேக் அவுட் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து செல்லிங் வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலுக்கு கீழே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். திரும்ப கீழே வந்துச்சு அப்படின்னா இந்த நானூறு இந்த நானூறு ரேஞ்சு வரும். இந்த நானூறையும் உடச்சிது அப்படின்னா அடுத்தது முந்நூற்றி ஐம்பது வரும் ஒரு பிரேக் அவுட்டு. இந்த முந்நூற்றி ஐம்பது பிரேக் அவுட் கொடுத்துருச்சு அப்படின்னா அடுத்தது இரநூறு வரைக்குமே வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி டூ த்ரீ டைம்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த முந்நூற்றி ஐம்பது வந்து வந்துட்டு இங்கேருந்து சப்போர்ட் எடுத்து தான் market வந்து ரிமைனிங் வந்து மேலே போயிருக்கு. பட் அடுத்த டைம்ஸ் வந்து கீழே வந்துச்சு அப்படின்னா திரும்ப இந்த லெவல்ஸை உடச்சிருச்சு அப்படின்னாவே திரும்ப வந்து ஒரு ஷெல் ஆஃப் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இன்கேஸ் market வந்து இந்த லெவல், அதாவது முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து இருபத்தி நாலு ஐநூற்றி நாற்பது இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான முக்கியமான பாயிண்ட்ஸ். இந்த லெவலுக்கு மேலேயே இருக்குது, அதாவது இந்த லெவலுக்கு மேலேயே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து லாங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த லெவலுக்கு கீழே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இப்போ இல்லையா இன்கேஸ் இந்த லெவல்ஸ் வந்து market இந்த லெவல் பிரேக் பண்ணிட்டு திரும்ப இந்த நானூறு ஐநூற்றி ஐம்பதை பிரேக் பண்ணிட்டு market திரும்ப கீழே வந்துடுச்சு அப்படின்னா கீழே வந்துட்டு திரும்ப மேலே போகும்போது இந்த லெவல்ஸை உடச்சிது அப்படின்னா நல்லாவே பை ஆகும். அல்லது இன்கேஸ் ஐநூற்றி நாற்பது பிரேக் பண்ணி திரும்ப கீழே வந்துட்டு திரும்ப ஐநூற்றி நாற்பது போய்ட்டு திரும்ப கீழே வந்துச்சு அப்படின்னா நம்ம நல்லாவே செல்லிங் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் பொதுவாக நாளைக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.